கண்ணூருக்கு போலாம் வா கண்ணம்மா, அதுதான் அந்த சீரியஸ். கண்ணூருக்கு போயிட்டு இருக்கோம். அங்க வந்து நம்ம ஒரு பையன் வந்துட்டு ஒரு கஃபே எடுத்திருக்கான். அந்த கஃபேல வந்துட்டு வாங்கினே வந்து பார்த்துட்டு போவேன்னு இருக்கான். அங்க போய் என்ன கூட்டம் அடிக்க போறாங்கன்னு தெரியல. இப்போ என்னன்னா முன்னாடி ஒரு 5 லூசு வேற லூசு, இந்த 5 லூசு வேற லூசு. அதாவது அந்த 5 லூசுக்கும் இந்த 5 லூசுக்கும் என்ன பண்ண போகுதுன்றதை லைவா பார்க்க போறோம். நீங்களும் வந்து பாக்குறீங்க. எல்லாம் இருட்டா இருக்கு, தூங்கிட்டு இருக்காங்க. கேமரா ஒண்ணு கத்துறானுங்க, எதுவும் வீடியோ எடுக்கிறோம் அவங்களன்ட்டுன்னு. 6 மணி ஆகட்டும் அலப்பறைய பாருங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
என்னண்ணே எத்தனை பேர் வரேன்னு சொன்னா எத்தனை பேர் வந்திருக்கோம்?
எதுக்குப்பா
ட்ரிப்புக்கு தான். ட்ரிப்புக்கு எத்தனை பேர் போறோம்னு சொன்னீங்க?
நீ ட்ரிப்புக்கு போறோன்றதே சந்தேகத்துல தான் வந்து ஏறினேன். காலையில 4:50 வரைக்கும் நான் ஒரு டவுட்ல தான் இருந்தேன். புரியுதா? போட்டது 8 டிக்கெட்டு, வந்தது 5 பேரு.
வந்தது 5 பேர் தான் வந்திருக்கோம். நீங்க என்ன சொன்னீங்க எங்கள்கிட்ட கூப்பிட்டு?
புரியுதா இல்லையா?
அதான் ஜாலியா போலாம்,
சோகமா போயிட்டு இருக்கா. ஸ்பீக்கர் ஆன் ஆகல, ஒன்னு ஆன் ஆகல, டான்ஸ் எல்லாம் பார்த்தா இவன் பாதியே தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு தலை வரைக்கும் தைலம் வச்சுட்டு இருக்கான். எனக்கு ட்ரிப்பு மாதிரி தெரியல, எல்லாத்தையும் நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற மாதிரி இருக்கு.
என்னதான் பண்ண போறோம், நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்ப அது இதுன்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
யாரு? ஒண்ணும் இல்லடா, ஒருத்தன் வந்து பொண்ணை பாக்குறேன்னு பாக்க போய் சைட் அடிக்க போன இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி படுத்துக்கிட்டான். ஒரு ஆள் ஊருக்கு போன டயர்ல அந்த ஆள் படுத்துக்கிட்டான், போனே எடுக்கல. அதனால வந்து இப்போ நான் 5 பேர் தான் அரேஞ்ச் பண்ணேன். காலைல வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த 5 பேருமே டவுட்ல தான் இருந்துச்சு. ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன் ஃபர்ஸ்ட் ஆளா. கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம டூர் வருவோமான்றது பெரிய சந்தேகத்துல தான் இருந்துச்சு.
டவுட்டு.
காலையில 3 மணிக்கு அடிக்கிறேன், 3 மணிக்கு போன் அடிக்கிறேன். இந்த நார நாயி போனை சைலண்ட்ல போட்டு படுத்திருக்கும் போட்டு இருக்கு. வீடு ஏறி வீட்டுக்கு உள்ள போய் கேட்டெல்லாம் ஓபன் பண்ணி இவங்க சாவி ஒளிய வச்ச இடம்லாம் இவங்க வீட்டுக்கு போனா தெரிஞ்சிச்சு. நானே ஓபன் பண்ணி படுத்தா ஜாலியா 2 தலைவாணி ஃபேன் அப்படியே போக்கஸ் பட்டக்ஸ் தூங்கிட்டு இருக்கான். எழுப்புறேன், எங்கவா ஏ ஊருக்கு போன கிளம்புறான்னு அதுக்கப்புறம் தான் பேக்கை எடுத்து வைக்கிறான். எப்ப 4:50 ட்ரெயினுக்கு. சொல்லுப்பா.
நான்
இந்த டூரா ஒண்ணு இல்ல, அந்த பையன் ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கான் கடை, கூப்பிட்டான் நம்மள. சரி நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம போய் ஆரம்பிச்சிருக்கான். சரி நம்ம போய் சாப்பிட்டுட்டு நம்ம சுத்தி பார்த்துட்டு இன்னைக்கே அவன் கடையை பூட்டிட்டு நம்மளோட திருச்சிக்கு வரணும்.
முடிச்சுட்டு வரோமா?
அந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு வரோம். நாய வாய கழுவு. நீ இந்த வேலை பேசுவேன்னு தெரிஞ்சுதான் ட்ரெயின்ல டிக்கெட் போட்டேன்.
ஏன்னா இப்பயே தலை வலிக்குதுங்கிறாரு.
புரியுதா? பஸ்ன்னு ஆக்சிடென்ட் ஆகும், பிளைட்னா மேல ஆக்சிடென்ட் ஆகும், ட்ரெயின் பிறந்தாலும் உயிரோட இருப்போம். அந்த நாய் செத்தானா உயிரோட இருந்தா என்ன, போற வழியில ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டு நம்ம போயிட்டு இருப்போம். ஆஸ்பத்திரியில இறங்கிய நாங்க ஊர் போயிட்டு வரோம். ஓகேவா? சரி
எப்படின்னா என்ன பண்றது? ட்ரிப்ல என்ஜாய் பண்ணலாம் இருந்தா எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
விடு விடு, கவலைப்படாத விடு. உன் என்ஜாய்மெண்ட் எனக்கு தெரியும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறோம்.
அங்க போய் இறக்கி விடுறேன், நீ ரூமுக்கே வர மாட்டேன். ஃபுல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இரு பாத்துக்கிட்டு.
ஆமா ஆமா, இப்ப பாரு, கானா பாட்டு போட்டு அடியில படுத்துட்டு குத்துறோம் டொம்மு டொம்முன்னு.
ரொம்ப நேரமா ஆன் ஆகாமே இருக்கு. அதான்
ஆன் பண்றா, அப்பதான் ஆன் ஆகும். ஆன் ஆகும், ஆன் ஆகும்னு சொல்லிட்டு இருக்க, ஆன் பண்ணு.
ஆனா உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது, வத்துவாங்க.
ஆமா, நீ என்ன பண்ணுவ, இப்படியே தூக்கி ரீல்ஸுக்கு போயிருவ, ஸ்னாப் போட போயிருவ.
ஸ்னாப் போட போயிருவான்.
அடுத்து அது பேர் என்னடா, ஸ்லிக்ஸ்.
ஸ்னாப் சைக்கோ ஸ்டிக்
ஸ்லிக்ஸ் இருக்க ஸ்ட்ரீட்டுக்கு போயிருவ. ஏன் தூங்கிட்டே இருக்க? ஏன் பேசு, ஜாலி டான்ஸ், சந்தோஷம். தூக்கமா வருது. ஏதாவது விளையாடலாமா?
என்ன விளையாடுறது?
என்ன விளையாடலாம்? என்ன யோசிக்கன்னு தெரியலையே.
போர் அடிக்குது. வாட்டர் பாட்டில் வச்சிருக்கான் பாருங்க. வாட்டர் பாட்டில் வச்சு விளையாடுவான்.
இதே சுத்த விளையாடலாமா?
ட்ரூத் ஆர் டேர் விளையாடுவான். ட்ரூத் ஆர் டேர் விளையாடுவானா?
சரி, ரைட், ஓகே. இப்போ வந்துட்டு இது எங்க போதோ அவன் செய்யணும். இங்க உள்ளதான் அவனை கேள்வி கேட்கணும்.
Dare.
என்ன செய்யணும்? அது பேர் என்னடா?
Truth or dare.
Truth or dare.
Truth or dare.
Truth or dare. இப்ப யாரு டேரு இல்ல இது டேரு இன்னைக்கு பாத்துருவோம். ஓகே, ரைட், ஓகே.
உண்மையா தான் சொல்றேன், பார்த்துக்கோங்க. எல்லாம்
உண்மையா சொல்லணும், சொல்றதை கண்டிப்பா செய்யணும். அதுக்காக ட்ரெயின்ல இருந்து கீழே குதிக்கலாம் சொல்லிடுறாங்கடா, உயிர் போயிடும் அப்புறம், அவ்வளவுதான்.
மழுப்ப கூடாது.
ரைட், ஓகே, விளாடலாமா?
ஸ்டார்ட் பண்ணுவோம். யார் யார் ஆரம்பிக்கிறது ஃபர்ஸ்ட்?
யார் நீ ஆரம்பிடா. எங்க போடுற? நீ தானே
சுத்தம் சுத்துறா. டேய் வாடா, நீ தானே ஃபர்ஸ்ட், சின்ன பையன்
ஒவ்வொருத்தரும் சுத்துறா வாடா. டேய் ஜெய் காலியா?
நீ தானே
ட்ரூவா டேரா?
டேரு.
டேரா?
ஆமா.
என்ன கேட்கலாம் டேருக்கு? வச்சு செய்யணும் இவனை வச்சு ஏதாவது.
ஏய் நீங்க மட்டும் வச்சு செய்வேன், பார்த்துக்கோங்க. வார்த்தைகள்
சரி, ரைட், ஓகே. இதுல வந்து ஒரு எப்படி ஒரு நம்ம கோச்சில மட்டுமே ஒரு 400 பேர் இருப்பாங்க. 400 பேர் சப்ஸ்கிரைப் வாங்கலாம்.
நானும் இருக்குதுடா.
ஒரே ஒரு ஆள்கிட்ட சப்ஸ்கிரைப் வாங்கிட்டு வா பாப்போம்.
சரிவா, இங்க போய் அவன்கிட்ட போறீங்க ப்ரோ.
சப்ஸ்கிரைபர் நீ வாங்கிட்டு வந்துதான் ஆகணும்.
என்ன ப்ரோ, நானா பக்கத்து வீட்டுக்காரங்களே பேச மாட்டேன் ப்ரோ. யார்கிட்ட தெரியாதவங்கள போய் என்ன சப்ஸ்கிரைப் எப்படி ப்ரோ கேட்கறது ப்ரோ?
ஏ அதுதான் டேரு. என்ன அதுதான் டேரு?
என்ன ப்ரோ தெரியாதவங்கள போய் எப்படி ப்ரோ கேட்கறது?
நீ தான் சொன்ன டேருன்னு. இப்ப நான் வந்து ட்ரூத்தா நான் வாழ்க்கையில நடந்த உண்மையா கேட்டிருப்பேன்.
அவங்கள போய் ப்ரோ ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ண கேட்க முடியும் எப்படி ப்ரோ கேட்கறது தெரியாதவங்க
வாய்ப்பே இல்லை, நான் மாற்ற முடியாது. இதுதான் ரூலு.
ப்ரோ? என்ன ப்ரோ பெஸ்ட்
டேர்னா பண்ணிதான் ஆகணும். ஏய் என்னடா டேர்னா பண்ணிதான் ஆகணும்.
ப்ரோ. நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் ப்ரோ. வேணாமா
ட்ரை பண்றது இல்ல, நீ பண்ணிட்டு தான் வரணும் போ.
ப்ரோ? எப்படி ப்ரோ கஷ்டம் ப்ரோ. நான் பேசவே மாட்டேன் ப்ரோ யார்ட்டையும்.
ஏய் அவன் சும்மா கேளுடா சார், இது மாதிரி நாங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், அது மாதிரி பண்றோம் சார் அப்படின்னு கேளு.
திருடன் வாங்கடா, ட்ரைன் திருடன். சரி ப்ரோ,
அது நம்மள பார்க்க திருடமா தான் இருக்கும். உட்காந்துருக்கிறதெல்லாம் பார்த்து இவனெல்லாம் பாரு, இங்க பாரு,
மழை அடிச்சுட்டு இப்படி இருக்கான்.
இழுவ அடிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கான். இவன் ஆல்ரெடி ஹிந்திக்கார மாதிரி தான் இருக்கான், திருட மாதிரி. என்னையெல்லாம் பார்க்கலாம் டீசெண்டா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சரி போ, வாங்கிட்டு வா, போ போ ராஜா, போ போ போ, வாங்கிட்டு வா.
இதெல்லாம் கேட்கணுமா? இதெல்லாம் கேட்கணுமா? என்ன கேட்டு பாக்குறேன், பாப்போம்.
Right, okay.
ஒரே ஒரு ஹெல்ப் பண்றேன் ப்ரோ. பக்கத்துல கேம் விளையாண்டுட்டு இருந்தேன் டேர் கொடுத்துருக்காங்க எனக்கு. புதுசா விளாண்டுட்டு இருக்கோம். டேர் கொடுத்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், வென்னர் மஜா Vlogs சொல்லிட்டு. இதான் ப்ரோ நம்ம சேனலு. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. எல்லா வீடியோ பாருங்க ப்ரோ. காசு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Thank you bro. எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
என்னடா ஏய் என்னடா பண்ணானா இல்லையா?
பெருக்க விட்டுட்டான்.
உண்மையிலையும்
கரெக்டா பண்ணோம், பெருக்க விட்டோம். அடே
கராட்டி போட்டு வரியா நீ?
ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
நேரம் இப்படி உட்காந்துருந்தான் பத்தியா, ரெக்கையை விரிச்சுட்டான் பாரு செஞ்சோனையும்.
அவ்வளவுதான். இந்த மாதிரி நீங்க தான் இருக்கீங்க, நான் பண்ணுவேன்ல இப்ப.
ஆமா, அது வேணா வாஸ்தவம் தான். இந்த வந்தா திருப்பி உனக்கு வராதுடா. ரவுண்ட் நம்பர் 2.
2 ஆரம்பிங்க.
யார் அந்த பலியாடு?
அண்டாளி கண்டாளி முனியாய் கருப்பா திருப்பி வருதே அவனுக்கு. வா அம்மா தாயே,
நீங்க தான் மாட்டிக்கிட்டான்
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
பிடிச்சு விடுங்க அவரை. சுத்தா டேரா
உண்மை சொல்றியா, நான் சொல்றத செய்தியா? அவங்க செய்யா?
செய்வார், நல்லா வச்சு செஞ்சு விடுங்க.
டான்ஸ் ஆடு. ஏய்
ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
டான்ஸ் ஆடு போ. ஏய் டான்ஸ் ஆடுறா.
ஒரு ஸ்டெப்பா போடுங்க.
ஏய் டான்ஸ் ஆடு. ஏய் சொல்றா. டேய்
டான்ஸ் ஆடுங்க. ஆடிதான் ஆகணும். என்ன நான் பண்ணலையா? என்ன சொன்னீங்களே, நான் பண்ணதான்.
இவன் சொன்னா அவ்வளவு தூரம் போனாலும் அவன்
அப்புறம் பண்ண பண்ணணும், நீங்க தான் பண்ணணும். நான் எங்க போய் கேட்டு வந்தேன்? நீங்க டான்ஸ் ஆடிதான் ஆகணும். ஐயோ அது முடியாதுப்பா. என்ன என்ன இது? இதுனா வேலைக்கு ஆகாது. என்னது
நீ டான்ஸ் ஆடலனா இறங்கி வெளியே போ. ஏய் பேக் எடுத்துக்குறா, வெளியே போ.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்க.
ரவுண்டு 3.
வர சிங்கத்தை. ஏய் ஆரம்பமே அமக்கலமா இருக்கு. Okay okay okay. Kangaroo கங்காரு மாதிரி போடுங்க.
என்னடா கங்கார் மாதிரி போகணுமா? எங்க இங்க இங்க போகணுமா?
டேரு. ஏய்
போட்டேன்னு வச்சுக்க, அவனுக்கு நான் மட்டும் ஒரு உனக்கு நான் ஒண்ணா?
என்ன எனக்கு கூட கத்துனல பண்றா போடா.
ஏய் போய் தான்டா ஆகணும்.
ஏய் போடா
டாஸ்க்னா செஞ்சுதான் ஆகணும்.
தம்பி, எல்லாம் பண்ணிதான் ஆகணும். போப்பா.
நாய் வேஷம் போட்டா நக்கிதான் ஆகணும். வேற யாரு?
டான்ஸா?
ஃபேன்சி ஃபேன்சி போ
கங்காரு என்ன மொட்டை அடிச்சிருக்கு?
போ போ போ. ஏய் டாஸ்க்னா செஞ்சுதான் ஆகணும்.
போடா. என்ன இன்னும் பின்னாடி வாட்டி பாக்குறாங்க, பின்னாடி போகாது, அப்பதான் நல்லா இருக்கும்.
போ போ போ. ஏய், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், போ போ.
போடா, ஏய் போடா, இதை பண்ணி தானே ஆகணும், போடா
இல்ல இல்ல, அவ்வளவுதான்டா, போயிட்டு கட் பண்ணிடலாம். போ. போ.
போடா.
ஏய் சுத்துறா.
ஏன் சுத்திக்கிட்டு? இதுக்கப்புறம் நாங்க எல்லாமே டாஸ்க் பண்ணோம், நீங்க மட்டும் தானே பண்ற.
ஏன்
நீங்களே பண்ணிடுங்க, சுத்திக்கிட்டு நீங்களே பண்ணிருங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் வேணாம், அவ்வளவுதான்.
என்ன பண்ணும்? என்ன வேணும்?
சம்சா வைக்கிற மாதிரி போங்க, சம்சா சம்சா வைக்கிற மாதிரி.
ஹம்சா வைக்கணுமா? டேய் சும்மா இருடா டேய், வேற ஏதாவது சொல்லுங்கடா.
பண்ணுங்க போங்க. பண்ணுங்க, என்ன பண்ணுங்க,
ஏய் அதெல்லாம் வேணாம்டா, வேற.
பண்ணுங்க சம்சா.
ஏய் இதெல்லாம் நல்லா வாடா இருக்கு. ஏய், கையில ஒண்ணுமே நான் எதாவது வச்சிருப்பீங்க.
வேற வண்டியில சும்மா என்ன என்ன வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க.
வேணாம்டா டேய், வேற சொல்லு, வேற சொல்லுங்கடா.
வாங்க பண்ணுங்க போங்க, அதை பண்ணிதான் ஆகணும். ஐயோ பண்ணுங்கப்பா, பண்ணுங்க, ஆரம்பிங்க. வாங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சாயா சாயா டீ சமோசே, சாயா சாயா டீ சமோசே, பானி பானி, சாயா சாயா டீ சமோசே, பானி பானி, சாயா சாயா டீ சமோசே. போதுண்டா டேய். இந்த கம்பார்ட்மெண்ட் விட்டுறேன், அடுத்த கம்பார்ட்மெண்ட் கத்திட்டு போறேன்.
A few moments later.
மணி வேற 12 ஆகுது. இவர் என்னன்னா காலையிலே சம்சாவும் டீயும் கொடுத்து ஏமாத்தி விட்டாரு. 12 மணி ஆகுது. சாப்பிடாம சாப்பாடை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, கண்டுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதே தெரியல. என்னண்ணே மதியம் சாப்பாடு என்னண்ணே? அதை பத்தி எதுவும் ஐடியா எதுவும் இருக்கா இல்லையா? ஜொமேட்டோ அதை ஆர்டர் போடுவோம், ட்ரெயின்லேயே வந்து கொடுப்பாங்களா, அது மாதிரி ஆர்டர் போட்டுருவாங்கண்ணா. நீ வேற 12 ஆகுதுண்ணே.
அடுத்தது எங்க நிக்குதுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு அது மாதிரி போட்டுருவோம். என்ன சாப்பாடு வேணும்? பிரியாணி வாங்கிக்கலாமா? பிரியாணி ஓகேவா சஞ்சய்? பிரியாணி ஓகே, ரைட்டு. அப்போ பிரியாணி போட்டுருவோம். செக் பண்ணி பாரு, எந்த ஹோட்டல்லாம் செக் பண்ணி பாரு. இது நல்லா இருக்கும் பாரு, இதை எடுத்து.
எல்லாத்தையும் பிரியாணி போட்டுட்டா?
ஆமா, பிரியாணி போட்டுரு எல்லாத்துக்கும். ஆஃபர்ல அது போட்டிருப்பான் நினைக்கிறேன். அதுல அப்படி போட்டிருக்கான். நல்லா பிக்சர்லாம் நல்லா இருக்கு. வந்து பார்த்துட்டா தானே தெரியும் சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டுன்னு. வாயில வைக்க முடியுதா இல்ல வெளியே போட்டுறாமான்னு தெரியலையே.
இன்னைக்கு ஒரு புடி பிரியாணிடா, பீஃப் பிரியாணி, பீஃப் பிரியாணி வாங்கலாம்.
ஏய் இன்டர்நெட் நீ லோன் வருதுல.
ஏய் போட்டாச்சு, சாப்பாடு போட்டாச்சு, புரியுதா இல்லையா? இதுக்கப்புறம் போய் நீ புலம்பிட்டு இருக்காத. அங்க போய் பின்னாடி நின்னுட்டு என்னை அவன் இவன் பேசிட்டு பின்னாடி புலம்பிக்கிட்டு இருக்க நீ.
பிடிக்குதுல.
ஏன் காதுல உழுவுற மாதிரியே நீ எனக்கு கத்துற? எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப நீ? ஒண்ணும் இல்லடா, இப்ப போட்டா தான்டா பாலக்காடுக்கு வரும். இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நெருங்கிட்டோம்னா சாப்பாடு போட முடியாது. அதனால இப்ப போட்டது. ஓகேவா? Right, okay. கொஞ்ச நேரம் படுப்போமாடா?
தூக்கம் வர
நல்லா தூக்கம் தொக்குதுடா. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் வைப்போம் வைப்பு மஜா பண்றோம். காலையில 4:40க்கு ட்ரெயின்ல ஏறணுமா? 4:40க்கு ஏறி நாக்கு தள்ளி தள்ளி இப்பதான் சொர்ணூர் வந்திருக்கோம். இன்னும் போகணும், இன்னும் தூரங்கள் இருக்கு.
இன்னும் போனா சொர்க்கத்துக்கே போயிடுவோம் போல.
சொர்க்கத்துக்கு போவோமா? சொக்கி போயிடுவோம் போல் இருந்தோம் கொஞ்சம் நேரத்துல. ஏன்னா எல்லாத்துக்கும் தூக்கம் கண்ணை கட்டிருச்சு.
பிரியாணி பத்தி சொல்லுங்க.
கரெக்டா வந்து 5 மணிக்கு வந்துட்டு ட்ரெயின் போய் சேருவாங்க. இதுக்கு அதுக்கப்புறம் தான் சம்பவமே இருக்கு. இவ்வளவு நாளா மெசேஜ் பண்ணு மெசேஜ் பண்ணுன்னா வண்டிக்கு இப்ப என்ன பண்ணிட்டான், கேட்ட வண்டிலாம் இல்லைன்ட்டான், கூட வண்டி தான் இருக்கான் இப்ப. அதனால அங்க போனா கண்டிப்பா ஒரு சொதப்பல் இருக்கு. அதனால எப்பவும் போல விளையாட்டுத்தனமும் இல்லாம கோஆப்ரேட் பண்ணுங்க அங்க வந்து, புரியுதா? நீ பொண்ணை பார்க்க போறதும் நீ செல்ஃபி எடுக்க போறதும், இது கூட உட்காந்துட்டே படம் பாக்குது, அஜித் படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இல்ல அநியாயம் பண்ணிட்டு உட்காந்துருக்குது. பிரியாணிக்கு என்ன ரேட்டிங் போடலாம்?
கொடுக்கலாம்.
3 கொடுக்கலாமா? 3. பிரியாணி பிரியாணி மார்க் எவ்வளோ? 3, அவ்வளோதான். அங்க போயிட்டு இப்போ வண்டி கேட்டோமா, 3 வண்டி, 3 வண்டி இல்லைன்ட்டாங்க. கோவிந்தா தான். ஒரு கார் ஒண்ணு நிக்குது இப்ப. அந்த கார் இல்லை அப்படின்னா அதுவும் கோவிந்தா கோவிந்தா தான்.
கால் டாக்ஸி தான் அப்புறம் நடந்துதான் எல்லாம்.
கால் டாக்ஸில நடந்துதான் என்ன பண்ணிடுவோம், நான் கேமராவும் மைக்கும் எடுத்து முன்னாடி போயிட்டு இருக்கேன். போற இடமா கையை நீட்டுங்க, நீட்டி நீட்டி லிப்ட் லிப்ட் இடுப்பு இறங்கிடுவோம். புரியுதா இல்லையா?
ஈஸியா இருக்கும்.
புதுசா இருக்கிறோம் வீடியோ. நம்ம கேரளாவை தருவாங்க தருவாங்க. நம்ம பேக்கி பேண்ட் போட்டுக்குவோம், சொந்த ஊர்க்கார மாதிரி இருக்கும். ஹெல்மெட் வாங்கிக்குவோம்டா. வண்டி கொடுக்குற இடத்துல ஹெல்மெட் மட்டும் வாங்கிக்குவோம். அது ஹெல்மெட் கையில வச்சுக்குவோம். லிப்ட் கொடுத்தா ஏறி மாட்டிட்டு போயிட்டு இருப்போம்.
சார் கொஞ்சம் இறக்கி சார்.
அவ்வளவுதான்டா, வேற லெவல்ரா. கரெக்டா பண்ணா பத்தியா? அதான் அதான் மூஞ்சி வந்து பாவமா வச்சுக்கோங்க. அது பாவம். உன் மூஞ்சி என்ன பாவமா தான் இருக்கும். இது மாதிரி மெயின்டைன் பண்ணு பாவமா. பிச்சை மா வண்டி இறக்கி விடுமா.